சீசன் 9 ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பிக் பாஸ் வந்து நான் சீசன் 4ல இருந்து மட்டும்தான் அவ்வப்போது, அது கூட தொடர்ச்சியாக இல்லை, அவ்வப்போது வாட்ச் பண்ணிக்கிட்டு வரேன். என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற சீசன்கள்ல எப்படி இருந்ததோ அப்படிதான் இந்த சீசன்கள்லையும் நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மற்ற சீசன்களை விட இது மொக்கை அப்படின்னு நான் நினைக்கல. என்ன ஒண்ணு, கமல் சார் ஹோஸ்டிங் பண்ணிட்டு இருந்த போது அது வந்து மிக சிறப்பாக இருந்தது. கடந்த 2 சீசன்களாக விஜய் சேதுபதி பண்ற ஹோஸ்டிங் வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை. அது வந்து அங்க அந்த போன கடந்த பிக் பாஸ்ல பங்கு பெற்ற ஒரு நடிகையே கூட என்கிட்ட சொன்னாங்க, அவர் வந்து ஒரு நடுநிலையோட ஹோஸ்ட் பண்ணல, பார்ஷியாலிட்டி காமிக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் பிக் பாஸ் பத்தி, சீசன் 9 பத்தி என்னுடைய விமர்சனம். மற்றபடி இதுல வந்து பிரபலங்கள் யாருமே இடம்பெறவில்லை. இந்த பிக் பாஸ்ல பிரபல நடிகரோ நடிகையோ இடம்பெறவில்லை அப்படிங்கிறதுனால இத மொக்கைன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். பிரபல நடிகை நடிகைகள் வந்து இப்பெல்லாம் வந்து பிக் பாஸுக்கு அதுல போட்டியாளராக பங்கு பெற அழைத்தால், விஜய் டிவியோ அந்த எண்டமால் நிறுவனமோ அழைத்தால் பல பேர் வர மறுத்துடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவங்களுடைய தகுதிக்கு இது குறைவுன்னு நினைக்கிறாங்க. பிக் பாஸ்ல வந்துட்டு போனா அவங்க எல்லாம் வந்து பெரிய நடிகர்கள் ஆயிடுவாங்க, அது பேர் நிறைய பட வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு மித்து. இதை வந்து பிக் பாஸுக்கு போயிட்டு வந்த கூல் சுரேஷ் கூட சொல்லியிருக்காரு ஓப்பனாக. எனவே இதை வந்து சினிமா நடிகை நடிகைகள் பாப்புலராக யாரும் இல்லை, சினிமா நடிகை நடிகைகளோ சீரியல் நடிகை நடிகைகளோ பாப்புலரா இல்லாதவங்க பல பேரை வந்து இதுல கண்டஸ்டண்டா கொண்டு வந்திருக்காங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்றதுல பிரபலமானவங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து சில சமயத்துல சுவாரஸ்யமா தான் இருக்கு அவங்களுடைய பேச்சுகள், சண்டை போட்டுக்கிறது, அதையெல்லாம். அது ஏன்னா வந்து நம்ம மனித வாழ்க்கையில வந்து சகஜமா காணக்கூடியது தானே. மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில நிஜத்துல நம்ம வந்து பார்க்கக்கூடியதுதான். அதைத்தான் வந்து பிக் பாஸ்ல காமிக்கிறாங்க. ஸோ அந்த மனித உறவுகளை எப்படி பேண வேண்டும் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு சின்ன ஒரு கைடன்ஸா கூட எடுத்துக்கலாம். பல பேர் சொல்றாங்க, விவரம் தெரியாதவர்கள் சொல்றாங்க, பிக் பாஸ் என்பது ஸ்கிரிப்டடு, இது வந்து உண்மை கிடையாது, இப்படி இப்படி பண்ணணும், இப்படி பேசணும் அப்படின்லாம் வந்து சொல்லி கொடுத்து அனுப்புறாங்க உள்ளன்னு சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. பிக் பாஸுக்குள்ள போட்டியாளராக போய் வந்த சில நடிகைகள் கிட்ட நான் பேசியிருக்கிறேன். அவங்களும் கூட சொன்னாங்க, ஸ்கிரிப்டட் கிடையாது. என்ன ஒண்ணு நடக்கும், டிஆர்பி இறங்கிடுச்சுன்னா அப்ப வந்து கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள எங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நீங்க வந்து இந்த பர்சன் ஒரு பர்சன் பேரை சொல்லி அந்த பர்சன் கிட்ட கூட ஏதாவது சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல டிஆர்பி இறங்கிடுச்சுன்னா உள்ள இருக்கிற ஒரு நடிகனையோ நடிகையோ கூப்பிட்டு நீங்க வந்து இவங்களை லவ் பண்ற மாதிரி லவ் கண்டென்ட் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு மட்டும்தான் வந்து சொல்லி கொடுக்கப்படுமே தவிர மற்றதெல்லாம் அவங்க வந்து டெய்லி நடந்துக்கிறது, பேசுறது, சண்டை போடுறது, சிரிக்கிறது, விளையாடுறது எல்லாமே வந்து ஜென்யூன் தான். அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டட் கிடையாது. இந்த சீசன் 9 பொறுத்த வரைக்கும் உள்ள இருக்கிற 2 கண்டஸ்டன்ட்டுகள் கூட நான் நேரில் பழகியிருக்கேன். ஒருத்தங்க அரோரா சின்க்ளர், இன்னொருத்தங்க ரம்யா ஜோ. இந்த 2 பேரையுமே நான் வந்து சினிமா பட வாய்ப்புக்காக ஆடிஷனுக்கு கூட்டிட்டு போய் வந்திருக்கேன். அப்போ அரோரா என்கிட்ட சொன்னாங்க, நான் இன்னும் ஒரு 2-3 வருஷம் மட்டும்தான் இங்க சென்னையில இருந்து நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆயிடுவேன். தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கணும், பெரிய கதாநாயகி ஆகணும் அப்படிங்கிறதுலாம் என்னுடைய லட்சியம் கிடையாதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. இதை நான் வந்து அந்த சமயத்திலேயே ஃபேஸ்புக்ல கூட எழுதியிருக்கிறேன். இப்போ சமீபத்துல சில நாட்களுக்கு முன்னால அந்த ஷோலியே அரோரா இன்னொரு கண்டஸ்டன்ட் கிட்ட இதை சொல்லியிருக்கிறாங்க, நான் நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு ஃபாரினுக்கு போகணுன்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ரம்யா ஜோ அவங்க சின்ன வயசுல இருந்து குடும்ப வாழ்க்கையில ரொம்ப கஷ்டங்களை சந்திச்சவங்க. நான் வந்து ஒரு ஆடிஷனுக்கு அவங்கள கூட்டிட்டு போனப்போ அந்த டைரக்டர் என் பக்கத்து ரம்யா உட்காந்துருந்தாங்க. டைரக்டர் ரம்யா கிட்ட சொன்னாரு, இந்த படத்துல ஹீரோயின் சார் மூலமா நாங்க ஏற்கனவே புக் பண்ணிட்டோம், உங்களுக்கு வந்து இதுல ஹீரோவுடைய அத்தை பொண்ணு கேரக்டர் இருக்கு, அது ஒரு 4 சீன் வர மாதிரியான கேரக்டர், பரவாயில்லையாமா அப்படின்னு கேட்டாரு. அப்போ ரம்யா சொன்னாங்க, எனக்கு பிச்சைக்காரி ரோல் கொடுத்தா கூட நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் ஒரு நடிகையோட டெடிகேஷன். தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு அப்கமிங் நடிகைக்கு முக்கியமாக இருக்க வேண்டுமே தவிர, எனக்கு ஹீரோயின் வாய்ப்பு கிடைச்சாதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஈகோ காட்டக்கூடாது. ஸோ அந்த வகையில ரம்யா ஒரு நல்ல நடிகையாக வர வேண்டும் என்று இந்த பேட்டியின் மூலமாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே சார், கடைசியா ஒரு கேள்வி. நீங்க நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கு பிஆர்ஓ ஒர்க் பண்றது தெரியும். அதே மாதிரி ஹீரோயின்ஸ்க்கும் பிஆர்ஓ ஒர்க் பண்றீங்களா?
ஹீரோயின்ஸ்க்கு நான் ரொம்ப காலமாகவே பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இன்ஃபேக்ட் யூடியூப் சேனல்ஸ்க்கு பிஆர் ஒர்க் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடங்களாகவே நான் ஹீரோயின்களுக்கும் பிஆர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அந்த வகையில சாக்ஷி அகர்வால் போன்ற பிரபல நடிகைக்கு கூட நான் பட வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னும் பல அப்கமிங் நடிகைகளுக்கும் வாய்ப்புகள் வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ நடிகைகளுக்கு பிஆர் ஒர்க் பண்றதை நான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். அது எதனாலன்னா, சில டைரக்டர்கள், நான் வந்து எல்லாரையும் சொல்லலை, சில டைரக்டர்கள் மட்டும் நான் நடிகையை கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தினதுக்கு பிறகு அந்த இடத்துலயே அந்த ஸ்பாட்லயே நடிகை கிட்ட மொபைல் நம்பர் வாங்கிட்டுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டு மொபைல் நம்பர் வாங்கிக்கிறாங்க. இது வந்து அன்எத்திக்கல். நான் பண்றது வந்து ஒரு போஸ்ட்மேன் வேலை கிடையாது. போஸ்ட்மேன்னா வந்து லெட்டரை கொண்டு போய் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொடுத்ததோட அவங்களுடைய வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த லெட்டருக்கும் அந்த போஸ்ட்மேனுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி கிடையாது. பிஆர்ஓன்றவர் வந்து அந்த நடிகை கமிட் பண்ணி கொடுத்து அந்த நடிகை வந்து நடிச்சு முடிச்சு அவங்களுடைய சம்பளம் எல்லாம் செட்டில்மெண்ட் ஆகிற வரைக்கும் பிஆர்ஓ பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டியவர். அப்படிதான் நான் பண்றேன். ஆனா வந்து முதல் சந்திப்பிலேயே ஒரு சில டைரக்டர்கள் மட்டும் அது போல வந்து மொபைல் நம்பர் கேட்டு வாங்குறதுங்கிறது எனக்கு அது வந்து சரியாக படலை. அந்த நடிகை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்க எனக்கு பிஆர்ஓ கமிஷன்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க என்றாலும் கூட அந்த மரியாதை, பிஆர்ஓ ப்ரொஃபஷனுக்குரிய மரியாதை என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு சொன்னா பிரபல டைரக்டர் மோகன்ஜி, அப்புறம் டைரக்டர் பெஸ்டி படம் டைரக்ட் பண்ணின ரங்கா சார், இவங்கெல்லாம் வந்து பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். இவங்க கிட்டேயும் நான் வந்து அப்போ நடிகைகளை கூப்பிட்டு போயிருக்கேன். அவங்கெல்லாம் அது போல எந்த நடிகை கிட்டேயும் ஃபோன் நம்பர் வாங்கினதே கிடையாது. ஸோ இந்த மாதிரியே எல்லாரும் இருந்துட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் கொடுத்ததுக்கு பிறகு ப்ராப்பராக என் மூலம் என் கிட்ட இருந்தே அந்த நடிகையோட நம்பரை வாங்குவது தான் தார்மீக அடிப்படையில் முறையானதாக இருக்கும். யூடியூப் சேனல்ஸ்க்கு நிறைய பல யூடியூப் சேனல்ஸ்க்கு நான் பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அதுலேயே நான் பிஸியாக இருந்துட்டு இருக்கிறேன். அவ்வப்போது நடிகைகளுக்கான பிஆர் ஒர்க் பண்றதும் உண்டு. இந்த இடத்துல நான் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவலை இந்த Cinebazaar நேயர்களுக்கு தருகிறேன்.
ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து ஒரு யூடியூப் சேனல் தொடங்க போறாங்க. பொதுவா யூடியூப் சேனல்களில் பேட்டிகள் நிறைய நடக்கிறது வழக்கமானது. ஆனா டிபேட் ஷோ நடக்கிறது வந்து அரிதான விஷயம்தான். அதாவது நீயா நானா, பிரபலமான நீயா நானா போன்ற ஒரு டிபேட் ஷோவை அந்த சேனல்ல தொடங்க போறாங்க. அந்த டிபேட் ஷோவை முன்னின்று ஹோஸ்ட் செய்வதற்கு ஒரு பிரபல நடிகை வேணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் ஒரு பிரபலமான ஹீரோயினை அந்த நிறுவனத்துக்கு அழைத்து சென்று அந்த பேச்சுவார்த்தை, சம்பளம், ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு பிறகு வெற்றிகரமாக அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அந்த சேனல்ல அக்ரிமெண்ட்டும் போட்டுட்டாங்க. விரைவில் அந்த டிபேட் ஷோவுடைய ஷூட் தொடங்கும். அந்த நடிகைக்கும் என் மீது மிகுந்த நன்றி உணர்வு, கிராட்டிடியூட் இருக்கு. ஸோ நான் அவங்க கிட்ட இருந்து எனக்கு இந்த கமிஷன் வருவது என்பதோடு கூட அவங்கள நான் வந்து சந்தோஷப்படுத்தி இருக்கிறேன் அப்படிங்கிறதும் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து சந்தோஷத்திலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் அப்படின்னு பாக்கியராஜ் சார் படத்தை ஒரு வசனம் வரும். அதுதான் என்னுடைய மன நிலைமை. அவங்க இன்னொன்னு என்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு வந்து கடந்த கொஞ்ச காலமா எனக்கு பட வாய்ப்புகளே இல்லாம இருந்தது. உங்களை சந்திச்சு நீங்க இந்த நிறுவனத்துல கூட்டிட்டு போயிட்டு எனக்கு அக்ரிமெண்ட் போட்ட உடனே எனக்கு வந்து அடுத்தடுத்து 3 பட வாய்ப்புகள் எனக்கு வந்திருக்கு. நீங்க ரொம்ப ராசியான மனிதர் அப்படின்னு அந்த பிரபலமான ஹீரோயின் என்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. அது எந்த சேனல், எந்த ஹீரோயின் அப்படிங்கிறத வந்து அநேகமாக இன்னும் ஒரு மாதத்தில் சேனலுடைய ஒப்புதல் பெற்ற பிறகு நானும் அந்த நடிகையும் வெளிப்படுத்துவோம்.